3 மணி நேரம் உரிச்சிருப்பியா? ஆ, 3 மணி நேரம் உரிச்சிருப்பியா? சொல்லுங்க ஜி. 3 மணி நேரம்.
வரமாட்டேங்குது.
3 மணி நேரம் போராட்டம் இந்த தேங்காய்.
ஆ, நல்லா வேலை இருந்தால் டபக்குன்னு நாலு கொத்து கொத்தி உரிச்சிடலாம்.
நீ அதுக்கு இன்னொரு வேலை செஞ்சுருக்கலாம்.
ம், கழுத்துக்கு போட்டு உடைக்கணும்.
அப்படியே போட்டு வேக வச்சிருக்கலாம்ல. ஆ? இந்த அவன் தான் இருக்கான்ல வெங்காயம், அவன்கிட்ட கொடுத்துருந்தா அவன் வேகமாக உரிச்சு கொடுத்துருப்பான்ல. ம், ஓய்.
நாளைக்கு குழம்பு வச்சு தின்றுக்கலாம். ம், எப்படி தேங்காய் உரிக்கிறது? உரிச்சு வச்சா உரிச்சு போடுங்க.
இல்லை, அதான் பெரிய வெங்காயம் வாய் பேசுகிறாரு, பெரிய ஆள் ஆயிட்டான், கொடுக்க வேண்டியதானே உரிச்சு தரடான்னு.
ஆமாம், இதே மாதிரி குட்டியாக இருக்கும்.
என்ன சொல்கிறாங்க?
குட்டி தேங்காய் இருக்கும்.
தண்ணி குடிக்காதீங்கடா, குடிக்காதீங்கடா.
தண்ணி குடிச்சா சளி பிடிச்சிக்கும். ம், வருதா இல்லையா? அவ்வளோதான்.
வரல வரல வரல.
அவ்வளோதான்.
என்னது?
கருவாடு தெரிஞ்சா?
ஆ,
கருவாடு அப்புறம் தலை இருக்காத கருவாட்டுக்கு. ம், சந்தையில்.
எங்கேருந்து பொறுக்கிட்டு வந்த? சந்தையிலேருந்து பொறுக்கிட்டு வந்தீங்க.
சந்தையில் வச்சாங்க.
எங்கே அந்த மூஞ்ச காட்டு.
சந்தையில். என்னது?
ம்,
என்னடா சொல்கிற?
என்னது?
தெரியல என்ன
திரும்பி இங்கே பார்த்து சொல்லு, என்ன சொன்ன?
என்ன சொல்கிற? தண்ணியில் தான் போகும். அந்த நரையில் போகுமா அப்படின்னா என்ன சொல்லுன்னே தெரியல. தண்ணிக்குள்ளே தான் போகும். ம், அதை பிடிச்சி காய வச்சா கருவாடு.
வாயை திறக்கிற மாதிரி இருக்கு.
வாயை திறக்க தான் அது.
என்ன பண்ணுது?
அதே செத்து போச்சு. என்ன பண்ணுதுன்னா
செத்து போனதை என்ன பண்ணுதுன்னு கேட்குறேன் பத்தியா? ஒரே அறிவாளி நீ தான்டா. செத்து போனதை என்ன பண்ணுதுன்னு கேட்குற ஒரே அறிவாளி இவன் மட்டும்தான்.
செத்து போச்சு.
அண்ணா சரி ஓகேவா, பாய் சொல்லுங்கள்.
பாப்பாவுக்கு வேணாம்ல.
இங்கே பாய் சொல்லுங்கடா டேய்.
பாய் பாய் காமிச்சு, பாய் காமிச்சு.
இங்கே சொல்கிறா.